ஸோ நண்பா, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்ன டிஷ்னால் இன்றைக்கி வந்து பிரியாணி வைக்க போகிறோம். அது என்ன பிரியாணி? ஒட்டகம் பிரியாணி. ஸோ கொத்தமல்லி ஒவ்வொரு பிடி போட்டிருக்கோம், ஒவ்வொரு கைப்பிடி. ஸோ வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கோம். தக்காளி இருக்குது, லெமன் வச்சுருக்கிறோம், அது லெமன் தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம். ஓகே நண்பா, ஸோ இது இன்றைக்கி இதுதான். ஸோ ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுங்க, தக்காளி ஒரு தக்காளி. செம்மையாக வச்சு செம்மையாக சாப்பிட்றோம் நண்பா. அதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சு நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே மாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன், ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகிட்டேன், இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் ஆகணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. ஓகே நண்பா, ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? இந்த பாருங்கள், இப்போ ஒட்டகங்கறி இருக்குன்னு குக்கரில் போட்டாச்சு. ஸோ ஒரு அரை கிலோ இருக்கும். இப்போ வேக வச்சுட்டாச்சு குக்கரில். ஸோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
வந்துருச்சு.
ஸோ ஓகே, இப்போ வந்து இந்த பிரியாணியில் போட்டால் கொஞ்சம் நல்லா இப்போ வெந்துடும். ஸோ கொழுப்பு கம்மியாக தான் இருக்குது இதில் ரொம்ப பாருங்கள். ஸோ இந்த இந்த தண்ணியை நாங்கள் ஸ்டாக் மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம் பிரியாணியில். அப்படி தானே மாஸ்டர்?
ம் எண்ணெய் ஊற்றலை.
ம் எண்ணெய் ஊற்றாமல் போடுறாரு. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போலையே. ஸோ பாருங்கள், இப்போ உப்பு இல்லாமல் வெங்காயம் போட்டாச்சு. ஸோ ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மாஸ்டர் தான் பண்ணுறாரு சூப்பராக. நெய், ஸோ நெய் ஒரு பத்து எம்எல் போட்டுங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, எரியுது.
அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஒரு நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், அதனால ஸ்லோ பண்ண சொல்கிறோம். ஒரு பத்து பத்து கிராம் போட்டுங்க நெய். ஸோ வீட்டு நெய். ஸோ உருவட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ உப்பு போடுவோம். ஸோ இப்போ நெய் போட்டிருக்கோம், இன்னும் எண்ணெய் ஊற்றலை. இப்போ உப்பு போடுறோம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க.
இது யாருக்குமே உப்பு போட்டிருக்கு. கறி உப்பு
ஏற்கனவே வந்து இந்த கறி மசா பிரியாணி மசாலாவில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறோம் தேவையான அளவுக்கு.
கறியிலையும் போட்டிருக்காரு.
கறி நம்ம வேக வச்சு போடணும். ஏன்னா ஒட்டகம் அப்படியே போட்டிங்கன்னா வேகாது. நம்ம குக்கரில் வேக வச்சு தான் போட்டி ஆகணும். இது ஒரு இருபத்தஞ்சி விசில் விட்டோம். அப்பயும் பாருங்கள், லைட்டாக தான் கொஞ்சம் லைட் நல்லா வெந்திருக்கு. ஆனால் ரொம்ப ஸ்டாப் இல்லாமல்.
அரை அரை மணி நேரம் ஆகுது.
ம் ஸோ பாருங்கள், இப்போ ஆயில் ஊற்றியாச்சு, சன்ஃப்ளவர் ஆயில் போட்டாச்சு. சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு பத்து எம்எல் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள் நண்பா, இப்போது வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கு.
முருகல் லைட்டாக முருகல்.
கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும், இன்னும் ப்ரௌன் ஆகலை. ஸோ வந்து ஆக்சுவலி வந்து இதில் இப்போ வந்து கொத்தமல்லி போடுறாரு. கொத்தமல்லியும் புதினா ரெண்டு ஒவ்வொரு கைப்பிடி போட்டுங்க. அதை போட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டிருக்காரு. ஸோ அதெல்லாம் போட்டு மிளகா போட்டிருக்காரு போட்டுங்க, சிவப்பு மிளகா. ஸோ மசாலாவும் போட்டிருக்கீங்களா?
ம்
என்ன மசாலா போட்டிருக்கீங்க இதில்?
ம் பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா இதிலே போட்டிங்களா? ஸோ இதில் பிரியாணி மசாலா போட்டு இது வேக வச்சுட்டாரு குக்கரில். ஸோ அது ஒரு பத்து கிராம் போட்டுங்க பிரியாணி மசாலா. அப்படி தானே மாஸ்டர்? பத்து கிராம் போட்டுங்க. இப்போ வந்து வந்து இது இருக்கு. ஸோ இப்போ இந்த தக்காளி போட்டாச்சு. ஸோ இந்த தக்காளி போட்டு வெந்துட்டுருக்கு. மிளகா பொடி போடுறாரு. மிளகா பொடி ஒரு அஞ்சு கிராம் போடுங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா இதுலேயும் இது போட்டுருக்கோம். ஸோ ஒரு அஞ்சு கிராம் போட்டுக்கிறோம், ஏன்னா காரம் ஜாஸ்தி ஆயிரும். ஸோ இதில் வந்து நாங்கள் சிவப்பு மிளகா போட்டதுனால வர மிளகா போட்டுக்கோம். வந்து இப்போது ஒரு அஞ்சு கிராம் லெவலில் போட்டுக்கிறோம்.
மஞ்சள் பொடி போட வேண்டாம்.
ஆ ஸோ நம்ம இது வந்து ஒரு அஞ்சு கிராம் லெவலில் போட்டுக்கிறோம். ஸோ மல்லித்தூள் இந்த கறிவேப்பிலைங்க. இப்போ நம்ம இப்போ மசாலாலாம் போட்டாச்சு. ஸோ இப்போ இந்த
கறி மசாலா
பிரியாணி மசாலா ஒரு பத்து அஞ்சு கிராம் டு ஏழு கிராம் போட்டுங்க. எட்டு கிராம் தேவையில்ல, அவ்வளோதான். ஸோ இப்போ தயிர் இந்த தயிர் போடுறோம். தயிர் ஒரு நூறு கிராம் போட்டுங்க. நூறு கிராம் தயிர் போட்டுக்கிறோம். ஏன்னா லெமனும் போடுறோம் நம்ம. சும்மா நம்ம ரெண்டு கிளாஸ் ஒரு அரை கிலோ தான் இருக்கும் ரைஸு. நூற்றி எழுபது கிராம், இந்த நூற்றி எழுபது கிராம் போட வேண்டாம், ஏன்னா நாங்கள் லெமன் போடுறோம், புளிப்புக்கு தான் போடுறோம். ஸோ நூறு கிராம் லெவலில் சேர்த்துக்கிறோம். எப்போ எப்போ போடுறீங்க? பட்டை கிராம்புலாம் ஏலக்காய் முன்னாடி போட்டிங்களா இல்லையா? போடவே இல்லையா?
இதில் போட்டேன்.
இதில் போட்டிங்களா? ஓ சரி. இந்த பூ இப்போ பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா நீங்கள் சீவி போட்டுங்க, நாங்கள் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க, கடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ லெமனும் அப்படியே பிழிஞ்சிடும். லெமனை ஒரு ஆஃப் அப்படியே போட்டுருங்க ஃபுல்லாக, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. வேணுமா அந்த ஸ்கின்னு கூட நீங்கள் பிரியாணியில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பிடுங்க, இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
தக்காளி ஏற்கனவே போட்டேன்.
அவ்வளோதான். நம்ம லெவலாக மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போது இப்போ இந்த ரெடி பண்ண பிரியாணி இது ஒட்டகம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதிலே எல்லாம் போட்டு வச்சுருக்காரு. கார மிளகாலாம். ஸோ தண்ணி அதே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவீங்களா? ஸோ நம்ம இப்போ உப்பு இருக்கா பார்க்குறாரு மாஸ்டர்.
கொஞ்சம் போடணும் போல் உப்பு.
ம் கூடுதலாக
ஸோ கரெக்டாக இருக்குங்களா? ஸோ ரைஸ்க்கு கரெக்டாக வந்துடுங்களா? அதுக்கு கணிச்சிட்டிங்களா? ஓகே, ரைஸ்க்கு கரெக்டாக வந்துடுமா?
உப்பு கூடிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஸோ தண்ணி அளவாக ஊற்றியாச்சு. ஸோ நண்பா இப்போ கொதிச்சிடுச்சு தண்ணி. ஸோ ஓகே நண்பா,
அவ்வளவுதான், பிரியாணி முடிஞ்சுச்சு.
ரைஸு போட்டாச்சு, பிரியாணி ரெடி. இப்போ நல்லா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு தம்மு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் தம்மு போட்டுருந்தீங்கன்னா சூப்பராக ஆயிரும், ரெடி ஆயிரும், வேறு லெவல் ஆயிரும். ஸோ கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான், தண்ணி கரெக்டாக இருக்குது. ஊற்றுறாரு மாஸ்டர். ரொம்ப கரெக்டாக இருக்குது தண்ணி. தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணல. தண்ணி நீங்கள் முன்னாடியே கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக பிரியாணி நண்பா. இப்போ மூடியை போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெடி ஆயிரும் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ். அதுக்கப்புறம் தம்மு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ். சரி சரி நண்பா, இன்றைக்கி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்கள். அவ்வளோதான், தம்முலாம் போட்டு செமையாக பண்ணியாச்சு. அஞ்சு நிமிஷம் தம்மு போட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நண்பா ஸோ நண்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பிஸ்மில்லா. மஸ்ட்டு செமையாக பண்ணிட்டாரு. ரைஸ் பாருங்கள், ஒன்றுமே உடையில, கரெக்டாக தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ அரை கிலோக்கும் நீங்கள் மூணு மூன்று கிளாஸ் மூணே கால் இந்த மாதிரி போட்டுங்க. வேறு லெவலாக இருக்குது பாருங்க. ஒட்டகம் வந்துடுச்சு. ஸோ அரை கிலோ போட்டு பத்தில். ஸோ செம்ம லெவலாக இருக்கும். ரொம்ப ஒரு புடி பிடிச்சவனு தான். ஸோ தயிர் சட்னி இங்கே ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்து பிரியாணி வந்து இலையில சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாழை இலை. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணி வச்சுருக்காருன்னா மாஸ்டரு, ஸோ ரொம்ப இது ஒரு ஸ்டைலில் இது பண்ணி வச்சுருக்காரு, நண்டு. ஸோ நண்டு நான் சாப்பிட மாட்டேன், நான் அந்த இது மட்டும் போட்டுக்கிறேன். நண்டு பாருங்கள். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஸோ அதில் ஓவராக இதாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடல. ஸோ ரெடி. இப்போது பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்கிறேன்பா. ஸோ பீஸ் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மாஷால்லா. ஒட்டகம். ஸோ எலும்பு தான் இருக்குது, சூடாக இருக்குது, நல்லா சூடு சூடாக இருக்குது. ஸோ ஒரு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு.
நண்பா. ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும் நண்பா, வேறு லெவலாக இருக்குது. செம்மையாக பண்ணிட்டார் மாஸ்டர், டக்கராக இருக்குது. ஸோ வேறு நல்லா மசாலா இறங்கி சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஃப்ரிட்ஜில் வச்சுருக்குறேன்.
ஓகே நண்பா, ஸோ மறக்காமல் அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.